சிவகங்கை சமஸ்தானத்தில் உள்ள சிங்கம்புணரியில் ஸ்ரீ சேவுகமூர்த்தி அய்யனார் திருக்கோயிலில் மிகவும் சிறப்பாக ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி தேர் வலம் வந்து தேரோட்டம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது. தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் பல ஊர்களில் இருந்து வந்து திரளாக வந்து தேரோட்டம் மிகவும் சிறப்பாக அருமையாக நடைபெற்றது. இத்தேரோட்டத்தில் சுற்றி எங்கு பார்த்தாலும் மக்கள், ஜனங்கள், எங்கு பார்த்தாலும் ஜனப்பெருக்கம் வெள்ளம் போல் காட்சியளித்து தேரோட்டம் மிகவும் சிறப்பாகவும் நல்ல முறையிலும் நடைபெற்றது. தேரோட்டம் முடியும் தருவாயில் தேரோட்டம் நிலை குத்தும் போது அடுத்ததாக அடுத்த வீடியோவில் நான் தேங்காய் எறிதல், சூர தேங்காய் அந்த எரிதலை பற்றி இன்னொரு வீடியோவும் நான் போட்டிருக்கிறேன். அதையும் நீங்கள் காணுங்கள். இந்த தென் மாவட்டத்தில் சிங்கம்புணரியில் இத்தேரோட்டம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மிகவும் சிறப்பு வாய்ந்த தேரோட்டமாக அமைந்ததில் மக்களுக்கெல்லாம் மிகவும் சந்தோஷம். நேற்று தேரோட்டம், தேர் நடைபெறும், தேர் சுற்றி வந்து தேர் நிலக்குத்தும் வரையில் எந்த விதமான மழையும் பெய்யாமல் நிலை குத்துறதும் தேர் நிலை குத்தி நின்றதும் மழை வந்து பலத்த மழையாக வந்தது. வெறும் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது மக்களுக்கு. ஏன்னா தேர் சுற்றி வரும் வரையில் எந்த விதமான மழையும் வராமல் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருந்து அது தெய்வ சக்தி வாய்ந்த அந்த சேவுக பெருமாள் ஐயனார் தெய்வ சக்தி தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு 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 அதிசயம் நிகழ்ந்தது. மழை வந்து தேர் நிலை குத்துனதுக்கு அப்புறம் தான் மழை பெஞ்சது. அதுக்கு முன்னாடி மழை இல்லை. அவ்வளோ பேரும் தேர் தரிசனத்தை நன்றாக தரிசித்து எல்லோரும் மகிழ்ச்சியாக தேர் திருவிழாவை கொண்டாடினர். சிங்கம்புணரி சேவகமூர்த்தி பெருமாள் கோயில் 9ஆம் நாள் திருவிழாவாக இந்த மாபெரும் தேரோட்டம் மிகவும் சிறப்பாகவும் மக்கள் ஜன வெள்ளத்தில் தேர் ஓட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. எங்கு பார்த்தாலும் மக்கள், திரளான ஜனங்கள், திரளான மக்கள் பல ஊர்களில் இருந்து வந்து இந்த தேர் திருவிழாவை மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்தது. 20/5/2024 திங்களன்று 9ஆம் நாள் திருவிழாவாக இந்த தேர் திருவிழா வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது.
தேர் முழுமையா நிலை அடைந்தவுடன் தான் தேங்காய் உடைக்கணும்.
பெண்கள்லாம் கவனமா இருங்க. காலையில பத்திரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி முன்பாக கோமுர்த்தியார் கோயில் தேர் நின்று கொண்டிருக்கிறது. யாரும் வருத்தப்படக்கூடாது. அதனால யாராவது போலோ சாவியோ கிடந்துச்சுன்னா எடுத்தாந்து இங்க கொடுத்துருங்க.